ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருப்போம். அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒருத்தருக்கு வந்து கடவுள் பக்தி இருக்குது, இன்னொருத்தருக்கு வந்து கடவுள் பக்தி இல்லை. அப்போ கடவுள் பக்தி இருக்க ஃப்ரெண்டு வந்து பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னாரம்மா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளோட கருணை எல்லாத்துக்குமே இருக்குது, கடவுள் வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த கருத்தை வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர் வந்து அப்போஸ் பண்ண விரும்பலை. ஃப்ரெண்டுக்கிட்ட எதுக்கு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணாரம்மா, அந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர் சாப்பாடு செஞ்சு ஒரு துணி மூட்டையில் கட்டி காட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு அந்த துணி மூட்டையை, சாப்பாடு வச்சுருந்தார் இல்லைங்களா, அந்த மூட்டையை வந்து தள்ளி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. இந்த நான் தான் சமைச்சேன், என் கையால் நானே தான் சமைச்சேன், ஆனால் நான் இதை என் கையால் எடுத்து சாப்பிட போகிறதில்ல, பார்க்கலாம் கடவுள் வந்து இதை எப்படி என் வயிற்றுக்குள்ளே கொண்டு போகிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கிறார். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அந்த வழியாக ரெண்டு திருடர்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப பசியோடு இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பாட்டு மூட்டையோடு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, அப்பா பயங்கர பசி, எப்படியாவது இவனை உருட்டி மிரட்டி இந்த சாப்பாட்டு மூட்டையை பிடுங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி போய் கத்தி கம்போடு நிற்கிறாங்க. ஒழுங்கு அந்த சாப்பாட்டு மூட்டையை கொடு, அப்படி இல்லைன்னா உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதனால் இவன் ஒன்றும் பயப்படல, எந்த ஒரு சலனமும் காட்டல. அந்த சாப்பாட்டு மூட்டையை அவங்கள நோக்கி தள்ளி நகர்த்தி வச்சிட்ற. அப்படி இதை பார்த்து அந்த திருடர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்னடா அது, ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் சாப்பாட்டு மூட்டையை தள்ளி வச்சுட்டு அப்படியே அப்படின்னு டவுட்டு வந்து என்னென்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இவன் ஒரு வேளை அரசன் அனுப்புன ஒற்றனாக இருப்பானோ, இந்த சாப்பாட்டில் மயக்க மருந்து இது ஏதாவது கலந்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறாங்க, அவன் ஏதாவது பேசுவானான்னு சொல்லிட்டு. பட் இவன் என்ன நினச்சிட்ருக்கிறான், இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஏதாவது பேசணும்னா நம்மளை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க, அதனால நம்ம இவங்ககிட்ட வாயே தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடி உட்காந்துருக்குறான். அவங்க எவ்வளவோ நேரம் கேள்வி கேட்டு இவன் பதிலே சொல்லலை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இவனோட கையை காலை மரத்தோடு சேர்த்து கட்டி வச்சு சாப்பாட்டு மூட்டையை ஓப்பன் பண்ணி இந்த சாப்பாட்டை எடுத்து இவனை வலுக்கட்டாயமாக முழுங்க வச்சிட்றாங்க. அப்போ சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ கடவுள் இருக்காரா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நல்ல நல்ல ஸ்டோரிஸோடு உங்களை பார்க்கலாம்.